வச்சிருக்கிறாங்க. ஆனா இவன் சிறைபிடித்து வரப்பட்டவனாய் அந்த கூட்டத்துக்குள்ள இருந்தாலும் இவனுக்கு ஒரு பாக்கியம் இருந்து என்ன தெரியுமா? ராஜாவுடைய அரண்மனையில வேலை செய்யக்கூடிய ஒரு பாக்கியம். சத்தமா சொல்லுங்க ஹல்லேலூயா. அந்த வேலை என்ன வேலை? அவன் உள்ள ராஜா அரண்மனைக்குள்ள வேலை செய்கிறவன் அல்ல, சிறைபிடித்து வரப்பட்டவனா இருந்தாலும் அவனுக்கு கொடுக்கப்பட்டிருந்த வேலை வாசல் காக்கிற ஒரு வேலை. இன்றைக்கு நான் சொல்லுகிறேன், நிறைய நேரம் நம்ம நினைக்கிறோம், ஏசப்பா உம்மை ஏற்றுக்கிட்டு நான் வந்தேன், ஏசப்பா நான் எல்லாத்தையும் விட்டுட்டு உமக்கு பிள்ளையா மாறி பாரம்பரியத்தை விட்டுட்டேன், என் குடும்பத்தை விட்டுட்டேன், எல்லாத்தையும் விட்டுட்டு வந்துட்டேன். ஏன்ப்பா எனக்கு இந்த போராட்டம், ஏன்ப்பா எனக்கு இந்த பிரச்சனை? சில குடும்பங்களை சில போராட்டம், சில பிரச்சனைகள் சிறைபிடித்தது போல பின்தொடர்ந்துட்டு இருக்கும். இவனை குறித்து வேதம் சொல்லுகிறது, இவன் ஒரு தேவனுடைய பிள்ளை, யூதன், தேவனுடைய வார்த்தையை கடைபிடிக்கிறவன், கீழ்ப்படுகிறவன். ஆனா அவனும் ஒரு சிறைப்பட்ட நிலைமைக்குள் இருந்தான். இன்றைக்கு இந்த பகல் வேளையில இந்த வார்த்தை கேட்கிற சில குடும்பங்களோட ஆவியானவர் சொல்லுகிறார், நீ என்னை ஏற்றுக்கொண்டாய், நீ என்னை ஆராதிக்கிறாய், நீ எனக்கு சமூகத்தில் உண்மையாய் இருக்கிறாய். ஆனாலும் ஏதோ ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு போராட்டம் ஒவ்வொரு நாளும் குடும்பத்துக்குள்ள வந்துட்டு இருக்கு. ஒவ்வொரு மாதமும் நீ அனுபவித்துக் கொண்டிருக்கிற. நீ கேட்கிற, ஏன் எனக்கு இந்த பிரச்சனை? உம்மை ஆராதிக்கிறேன், ஏன் எனக்கு இந்த போராட்டம்? உம்மை ஆராதிக்கிறேன், ஏன் எனக்கு இந்த கண்ணீர்? ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த சிறையிருப்பின் நடுவிலும் அன்றைக்கு மொர்தெகாயை கொண்டு வந்து ஆண்டவர் அரண்மனையின் வாசல்ல உட்கார வைத்தது போல அவைகளின் நடுவில் உன்னை உயர்த்தி வைத்திருக்கிறார்கள். கரங்களை தட்டி ஆண்டவர் ஸ்தோத்திரம் பண்ணுங்கள். ஆமென். இதை புரிந்து கொள்ளுங்க. நமக்கு இருக்கிற இதே சிறையிருப்பு இருந்து எத்தனை பேர் செத்து போனாங்க? இன்னைக்கு இதுல எத்தனை பேர் இருக்கிறீங்க? நமக்கு இருக்கக்கூடிய இதே கடன் பிரச்சனை இதை விட குறைவு. எத்தனை பேர் தற்கொலை பண்ணி செத்து போனாங்க? நமக்கு இருக்கக்கூடிய இந்த வியாதி சரீரத்துல, இந்த வியாதி நம்மளை விட அவன் நல்லா இருந்தா மருந்து எடுத்துட்டு இருந்தான். எத்தனை பேர் திடீர் மரணம், தானா தற்கொலை, அதை தாங்க முடியாம தற்கொலை. இவைகளெல்லாம் இப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலும் நம்மை விட எத்தனை குடும்பம், கணவன் சரியில்லை மனைவி தற்கொலை, மனைவி சரியில்லை கணவன், பெற்ற பிள்ளைகள் எத்தனை நம்ம பார்க்கிறோம். நம்மளை விட பிரச்சனை குறைவு. ஆனா நம்ம சிந்திக்கணும், இவன் ஒரு அடிமையாய் கொண்டு வரப்பட்டாலும், இவன் அங்கிருந்து சிறைபிடித்து வரப்பட்டவனா இருந்தாலும், அரண்மனையில் அது இருக்கிறது வாசலா இருந்தாலும், கர்த்தர் தம்முடைய பிள்ளைய வாசலில் உட்கார வைத்தவர் அவர் பெரியவர். அவருக்கு ஒரு திட்டம் உண்டு. எனக்கு இந்த வார்த்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எத்தனை பிரச்சனைப்பா, எத்தனை நெருக்கம் ஆண்டவரே, எத்தனை நாள் நம்ம கேட்டிருப்போம், இப்படி ஒரு கணவனை தந்ததை விட நீ எடுத்துக்கிடு ஆண்டவரே, இப்படி ஒரு பிள்ளையை தந்ததை விட எடுத்துக்கிடு ஆண்டவரே, இப்படி ஒரு கடன் பிரச்சனைக்குள்ள நான் அகப்பட்டதை விட நீர் என் ஜீவனை எடுத்திருக்கலாமே. எத்தனை நாள் நம்ம கேட்டோம், எனக்கு பிள்ளைக்கு, என் கணவனை, என் குடும்பத்தில் இப்படிப்பட்ட ஒரு வியாதியின் தாக்கம் வந்ததை விட நீர் எடுத்திருக்கலாம், உம்மை நம்பிதானே நான் இருக்கேன், பின்ன ஏன் இது வந்தது? ஆனா ஆண்டவர் சொல்றாரு, எத்தனை தான் நீ சிறைபிடிக்கப்பட்டு உனக்கு வாழ்க்கையில எந்த ஒரு சிறையிருப்பின் அனுபவம் இருந்தாலும் ஆண்டவர் சொல்லும் போது சொல்லுகாரு, உன்னை நான் என்னன்னா அது மேற்கொள்ளாம மற்ற சிறைபிடித்து வரப்பட்டவங்களை அடிமையாக்குனது போல உன்னை ஆக்கல. உன்னை ஒரு அரண்மனையில ஆண்டவர்கள் சமூகத்தில் உட்கார்ந்து கர்த்தரை ஆராதிக்கிற ஒரு அனுபவத்தை உனக்கு நான் தந்த. கரங்களை தட்டி ஆண்டவரே, ஆண்டவரே, நீர் எங்களை எந்த தீமைகளுக்கு ஒப்பு கொடுக்காம பிரச்சனை வந்தாலும் போராட்டம் வந்தாலும் நெருக்கம் வந்தாலும் எங்க குடும்பத்தை நடத்தினீங்க. இந்த வருஷத்தை திரும்பி பாருங்க, எத்தனை இடம் நம்ம அழிஞ்சு போக வேண்டிய இடம், எத்தனை. நான் சொல்லுவேன், இந்த வருஷம் பிசாசு ஊழியத்தை தகர்த்து போட எவ்வளவு எனக்கு விரோதமாய் போராடினா தெரியுமா? இந்த வருஷம் எவ்வளவு நெருக்கம், நம்பினவங்க எதிராக எழும்புனாங்க. நான் இதுதான் எனக்கு அப்பா நினைச்சிட்டு இருந்தேன். எங்க அப்பா செத்த பிறகு இதுதான் அப்பான்னு நினைச்சேன். நிறைய நான் சொல்லிடுறேன், என் அப்பாக்கு ஸ்தானத்துல அவங்களே துரோகம் பண்ணினாங்க. அதுக்கு பிறகு இவன் நம்ம கூட இருந்தா நல்லா இருக்குமேன்னு சொல்லி அவனை கொண்டு வந்து ஊழியத்தில் இந்த ஸ்தாபனத்துக்குள்ள இணைத்து விட்டு அவனே எனக்கு விரோதமா நீ யாருலன்னு கேட்க அந்த சூழ்நிலையை சந்தித்தேன். நியாயத்தை எடுத்து சொல்லி பார்த்தேன், நியாயம் எடுபடல. உண்மையை சொல்லி பார்த்தேன், அந்த நீதி நியாயம் நடந்ததை கண்ணால பார்த்தவன் கூட வாயை மூடிட்டு இருந்தான். இந்த பாதையில் எல்லாம் கர்த்தர் நடத்தினா. கூட என் வீட்டுக்குள்ள இருந்து சோறு தின்னு, கூட என் வீட்டுக்குள்ள இருந்து நான் இல்லாத நேரம் கூட என் வீட்டுக்குள்ள எல்லாவற்றையும் கவனிக்க எல்லாவற்றையும் இருந்தவன் எதிராய் தூட்டினான். எனக்கு ஒன்று தெரியும், இவை எல்லாவற்றிலும் கர்த்தர் நிறுத்தினார் என்றால் அன்னைக்கு நான் அரண்மனையின் வாசல்ல இருக்கிறேன். ஒரு நாள் ராஜாவின் இரண்டாவது ஸ்தானத்தில் கர்த்தர் என்னை உட்கார பண்ணுவார் என்று விரும்புகிறவன் கரங்களை தட்டி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை நீ அநேக நெருக்கங்களை சந்தித்திருக்கலாம், அநேக கண்ணீரை சந்தித்திருக்கலாம், அநேக போராட்டங்களை சந்தித்திருக்கலாம். வரப்போகிற இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல கர்த்தர் உனக்கு வைத்த வாக்குத்தத்தத்தை உன் குடும்பத்தில் உன் பிள்ளைகளுக்கு உன் சந்ததிக்கு நிறைவேற்ற போகிறார். எத்தனை பேர் ஆமென் சொல்ல? ஹல்லேலூயா. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல உன்னை நம்ம இதுக்காக தான் கர்த்தர் வாசல்ல கொஞ்ச நாள் காத்தோம். வாசல்ல நம்ம கொஞ்ச நாள் இருந்தோம். மொர்தெகாய் வாசல்ல தான் இருந்தாரு. அப்போ அந்த வாசல்ல இருக்கிற அனுபவம் நீங்க நன்றாய் புரிந்து கொள்ளுங்க. அவர் சிறைபிடித்து வரப்பட்டவர் ஒன்று. அப்ப நான் இந்த வசன நேரம் ஆயிட்டு வசனங்களை சொல்லுகிறேன். ஆண்டவர் அவரை குறித்து சொல்லும்போது பிலிப்பியர் இரண்டாவது அதிகாரம் ஏழாவது வசனத்தை படிங்க. அந்த சிறைபிடித்து வரப்பட்ட அந்த மொர்தெகாய்க்கு ஆண்டவர் உதவி செய்ய காரணம் என் இயேசு எப்படிப்பட்டவராய் இருந்தார் என்றால், பிலிப்பியர் ரெண்டு ஏழை படிங்க.
தம்மை தாமே வெறுமையாக்கி
தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷ சாயலானார்.
அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷ சாயலானார்.
எல்லாரும் சொல்லுங்க ஹல்லேலூயா. அப்ப இயேசு எப்படிப்பட்ட தம்மை தாமே வெறுமையாக்கி ஆண்டவர் அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷ சாயல். அப்ப நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். ஆண்டவர் நான் கடந்த நாட்கள்ல சில போராட்டங்கள் சில நெருக்கங்கள் வரும்போது நான் ஆண்டவர்கிட்ட கேட்பேன், என்னப்பா ஆண்டவர் உருவாக்குகிற விதம். ஆண்டவர் இன்னைக்கு ஜெபம் நடத்தும் போது பாஸ்டர் ஜெயா அவங்க சொன்னாங்க, அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் அன்னைக்கு அந்த தாவீது ஆடு மேய்ச்சிட்டு இருக்கும்போது துஷ்ட மிருகம் வருது, அவர் கிழிச்சு தள்ளினாரு. ஏன் ஆண்டவரை தானே துதிச்சிட்டு இருந்தார் தாவீது? அந்த ஆட்டு மந்தைக்குள்ள எதுக்கு துஷ்ட மிருகம் வரணும்? ஆண்டவருக்கு தெரியும், இந்த துஷ்ட மிருகத்தை கிழிச்சா நீ நாளைக்கு கோலியாத்தை நான் எழுப்பும் போது, அது ஆண்டவருக்கு தான் தெரியும், அவனை எழுப்பும் போது சவுலுகிட்ட நீ சொல்லுவ, இவனை விட கொடூரமான ஒரு மிருகம் வந்ததை ரெண்டா கிழிச்ச, இவன் எம்மாத்திரம். அப்ப நீங்க ஒன்று இந்த வசனத்திலிருந்து புரிஞ்சுக்கணும், தெய்வத்தை ஆராதிக்கிறது. அப்ப அனுபவம் இருந்தாதான், இன்னைக்கு ஆண்டவர் அனுபவம் இருந்தாதான் நமக்கு வாழ்க்கையில சில காரியம். நான் ஒரு பிஷப்போடு கூட இருந்தேன். அவரெல்லாம் ஒரு ஆளை பார்த்த உடனே அவன் என்ன நிலைமையில இருக்கான், அவருக்கு சூழ்நிலை என்ன சொல்லுவார். ஏன்னா அவர் என்கிட்ட சொல்லுவார். ஒரு நாள் நாங்கள் ரெண்டு பேரும் காரில் வந்துட்டு இருக்கிறோம் சென்னையில். நான் படிச்சுட்டு இருக்கிற நேரம் ஒரு குறிப்பிட்ட செங்கல்பட்டுக்கும் ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு இடையில வந்து காரை நிறுத்துவார். இல்லை சத்தமா இல்லை சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. காரை நிறுத்திட்டு என்ன சொல்லுவார், தம்பி இறங்கு, ஒரு சாப்பாடு வாங்கிட்டு ஓடி வா. நான் ஓடி ஒரு சாப்பாடு வாங்கிட்டு ஓடி வந்தேன். உடனே அவர் காரில் இருந்து இறங்கி வாரார். வந்தால் அதில் சைடில் ஒரு தாயார் அப்படியே இருக்கு. உடனே ஒரு பாட்டில் தண்ணியை வாங்கி உடனே இறங்கி வந்தார். அந்த பாட்டிலை ஓப்பன் பண்ணி தண்ணியை குடிங்கம்மா. உடனே அது வாங்கி குடிக்குது. கையெல்லாம் அழுக்கு வஸ்திரம், அதில் பிச்சை எடுக்கக்கூடிய ஒரு தாய், சரீரமெல்லாம் இப்படி ஆடுது. தண்ணியை குடி, ஒரு மடக்க குடி, அதிகம் குடிக்காதுன்னு சொன்னார். நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன். அது முடிஞ்ச உடனே பட்டப்பட்டா சாப்பாடை பிரிச்சார், எல்லாம் போட்டு வரசினார், வாரி கொடுக்காரு. அப்போ நானும் பார்த்துக்கிட்டே, என்கிட்ட தானே நீ ஒதுங்கினல, சாப்பாடை கொடு. சாப்பாடு கொஞ்ச நேரம் சாப்பிட்டேன்னா அப்படி விக்கல் மாதிரி வருது. தண்ணியை கொடுக்காரு, குடிங்க. குடிச்ச அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் அப்படி இருந்துட்டு என்கிட்ட சொன்னார், அந்த தா அம்மாக்கு நல்ல வயசு, முதுக தடை கொடு. நான் அந்த முதுக தடை அப்படி தட்டி கொடுத்தேன். கொஞ்ச நேரம் இந்த அண்ணனே அவங்க சரி அம்மா அப்படி நான் உடனே இவர் சொன்னால் நாங்கள் கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரூபாய் எடுத்து நூறு ரூபாய் அதை எடுத்து கையில் கொடுத்தாரு. நான் வண்டியில் ஏறணும்னு என்கிட்ட கேட்டார், அந்த அம்மா எவ்வளோ. நாங்கள் வண்டியில் ஏறோம்னா அந்த தா ரெண்டு கை எடுத்து அப்படியே வணங்கி கும்பிட்டுட்டு சொல்லுது, நீ இப்போ வந்து இந்த தண்ணியை தரலைன்னா இந்த வெயிலில் நான் செத்துருப்பேன். இப்போ வந்து இந்த சோறை நீ தரலைன்னா இதில் நான் செத்துருப்பேன். நீ எனக்கு கடவுளை போல வந்த நீ நல்லா இருப்ப. அவரை அப்படி சொல்லி அனுப்பிச்சு. நாங்கள் வண்டியில் ஏறின பிறகு என்கிட்ட கேட்டார், டேய் அவ அந்த அம்மா பசியாக இருந்து நீ எப்படி கண்டுபிடிச்ச? அந்த எனக்கு தெரியாது. அந்த அம்மாவுக்கு தண்ணி கொடுக்கணும் நீ எப்படி கண்டுபிடிச்ச? அந்த எனக்கு தெரியாது, நீங்கள் சொன்னியே நான் வாங்கி தந்தேன். அப்போ தான் சொன்னார், நான் பசியா பட்டினியா சாப்பாடு இல்லாமல் கிடக்கும்போது ஒரு மனுஷன் பசியா தாகமாக இருந்தா எப்படி அவனுக்கு முகம் இருக்கும் என்பது எனக்கு ஆண்டவர் கற்று தந்ததுனால அந்த தாயை பார்த்த உடனே நான் புரிந்து கொண்டேன். சத்தமா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. அவங்கள அப்போ நன்றாய் புரிஞ்சுக்கிடுங்க, தெய்வத்தை ஆராதனை. நம்ம ஆண்டவர் யாருன்னா வசனம் சொல்லுது, அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷனா மாறினார். அவர் தேவனுடைய குமாரன். அப்ப நமக்கு ஆண்டவருக்கு அடிமைத்தனம்னா என்ன, அடிமையாக்கப்பட்ட மனுஷனுக்கு நிலைமை என்னன்னா அவருக்கு தெரியும். அந்த இந்த மொர்தெகாய் அங்கே ஒரு சிறைபிடிக்கப்பட்ட அடிமையாய் கொண்டு வரப்பட்டவன், ஆண்டவருக்கு தெரியும். அவரும் அடிமையின் ரூபம் எடுத்து வந்தவர். அவருக்கு தெரியும் இந்த சிறையிருப்பின் அனுபவத்தில் இருந்தெல்லாம் அடிமையின் ரூபம் எடுத்த கர்த்தர் நம்மை விடுதலையாக்க வல்லவராயிருக்கிறார். எல்லாம் சொல்ல ஹல்லேலூயா.
அப்போ இந்த இடத்துல அந்த அவர் செய்த காரியம் ஆண்டவருக்கு சமூகத்துல ஆண்டவர் அவர் ஆண்டவர் தன்னைத்தான், வசனம் நிறைய இருக்கு. லூக்கால நீங்க படிச்சீங்கன்னா ஒன்னு நாற்பத்தி எட்டுல நீங்க வாசித்தீங்கன்னா அடிமை நான் ஆண்டவரேன்னு சொல்லுகிறாங்க. தன்னை தாழ்த்தி அடிமை நான் ஆண்டவரே. லூக்கா ஒன்னாவது அதிகாரம் ஒன்னாவது அதிகாரம் முப்பத்தி எட்டாவது வசனத்தை நீங்க படிச்சீங்கன்னா இயேசுவின் தாயார் சொல்லும்போது சொல்றார், இதோ நான் அடிமை. இயேசுவின் தாயார் சொல்லுகிறாங்க, இதோ நான் அடிமை. நன்றாய் புரிஞ்சுக்கிடுங்க, எந்த மனுஷன் இந்த உலகம் சில காரியங்களை நம்மளை அடிமைப்படுத்தலாம். எந்த மனுஷன் தன் வாழ்க்கையை ஆண்டவருக்கு ஆண்டவரேன்னு ஒப்பு கொடுக்கிறானோ அவனை கர்த்தர் உயர்த்த வல்லவராயிருக்கிறார். சத்தமா சொல்ல ஹல்லேலூயா. அடுத்து நீங்க பாத்தீங்கன்னா வசனம் சொல்லுது, இந்த மனுஷனை கர்த்தர் உயர்த்த காரணம் இவர் ஆண்டவருடைய பிள்ளை. ஒண்ணு தேவனை நம்பினவன் தேவனுடைய பிள்ளை. ஆனா அவனை ஆண்டவர் உயர்த்துவதற்கு முன்பு அவன் இருந்த இடம் அவன் அரண்மனையில வாசல் காக்கிற ஒரு மனுஷனா இருந்தான். வாசல் காக்கும் போது நினைச்சு பாருங்க, அவனுக்கு பிரச்சனையே என்னன்னா வாரவனுக்கெல்லாம் கும்பிடு போடணும், வாரவனுக்கெல்லாம் வணக்கம் சொல்லணும், வாரவனுக்கெல்லாம் எல்லாம் பார்க்கணும், இது பண்ணணும். அப்ப அந்த மனுஷனுக்கு தெரியும் நான் வாசல்ல தான் இருக்கேன். ஆனா அவருக்கு தெரியாது, நான் இனி உயர ஒரு இடத்துக்கு போக போறேன், இதே வாசல்ல நான் வரும்போது இங்க இருக்கிறவன் எனக்கு வணக்கம் சொல்லுவான், என்னை எழும்பி நமஸ்கரிப்பான் உள்ளது அவருக்கு தெரியாது. ஆனா ஆண்டவருக்கு தெரியும், இன்னைக்கு நீ இந்த வாசல்ல இருக்கிற, நாளைக்கு இதே இடத்துல உன்னை உயர்ந்த இடத்துல நான் இருத்துவேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நீ எந்த அனுபவத்தில் ரட்சிக்கப்பட்டு தெய்வத்தை ஏற்றுக்கொண்ட பிள்ளையே, நீ எந்த அனுபவத்துக்குள்ள வேதனையில் இருக்குதையோ அதை தாண்டி அதே இடத்துல கர்த்தர் உன்னை உயர்ந்த இடத்துல உட்கார வைப்பதற்கு, உன்னை உன் சந்ததியை ஆசீர்வதிப்பதற்கு ஆண்டவர் ஆயத்தமாயிட்டார். ஆண்டவர், நான் அதுதான் சொல்லுகிறேன், ஆண்டவர் ஆயத்தமா இருக்கார். அப்ப இவன் அந்த வாசல்ல உட்கார்ந்து இருக்கிறான் ஒவ்வொரு நாளும். நான் இதை எதோடு கூட ஒப்பிட்டு சொல்லுகிறேன்னா, தெய்வத்தை ஆராதிக்கிற தேவனுடைய பிள்ளைகளை நம்மை ஆண்டவர் எந்த காரியத்திலும் பிரச்சனை இருக்கு, போராட்டம் இருக்கு, நெருக்கம் இருக்கு, குழப்பம் இருக்கு, ஆனா நம்மளை எந்த காரியத்திலும் ஆண்டவர் நம்மளை விட்டு கொடுக்கல. ஆண்டவர் ஒரு நல்ல நிலைமையில தான் வச்சிருக்கிறாரு. அடுத்த ஸ்தானம் உனக்கு மேன்மையான ஒரு உயர்வை கொண்டு வரவன். நம்புகிறவங்க கரங்களை தட்டி இந்த வாசலின் அனுபவத்தை விட்டு நான் ராஜாவோடு கூட நெருங்குவேன். இந்த வாசலின் அனுபவத்தை விட்டு ஆண்டவர் எனக்கு வைத்த இடத்துக்கு நான் வருவேன். ரெண்டாவது என்ன நடக்குன்னா, இப்ப இவன் வாசல்ல உட்கார்ந்து இருக்கிறான். இவன் வாசல்ல உட்கார்ந்து இருக்கிற இந்த இடத்துல நாம ராஜ நல்ல ஒரு நிலைமையில தான் இருக்கான். இவனோடு கூட வந்தவர்கள் பலர் அடிமைத்தனமார் வேற வேலையில இருக்கலாம். அன்றைக்கு சிறை பிடிக்கப்பட்டவர்கள் அன்றைக்கு கொண்டு வந்தவங்க என்ன செய்வாங்கன்னா, யார் யாருக்கு என்னென்ன திறமை இருக்கோ அந்தந்த திறமைக்கு வச்சிருவாங்க. அதே போல இவனுக்கு சரி நீ வாசல் காப்பதுக்கு நல்லவங்க இரு, அது தேவன் அனுமதிச்சு உட்கார வச்சது. ஆனா அங்க பார்த்தீங்கன்னா இவன் நல்லா தான் இருக்கான் அரண்மனைக்குள்ள. அரண்மனைக்குள்ள நல்ல வாசல் காவல் காத்தாலும் எந்த குறைவும் இல்லாம தான் இருக்கிறான். அடுத்து அங்க ஒரு சோதனை உண்டாகுது பாருங்க. இதுதான் நம்ம வாழ்க்கையில வரக்கூடிய ஒரு காரியம். மூணாவது அதிகாரம் ஒன்னாவது வசனத்தை படிங்க. அதே எஸ்தர் மூணாவது அதிகாரம் ஒன்னாவது வசனத்தை படிங்க.
இந்த நடவடிக்கைகளுக்கு பின்பு ராஜாவாகிய ஆகாஸ்வேரு மொர்தெகாய் ஆமான் என்னும் ஆகானியனை மேன்மைப்படுத்தி தன்னிடத்தில் இருக்கிற சகல பிரபுக்களுக்கும் மேலாக அவருடைய ஆசனத்தை உயர்த்தி வைத்தார்.
இந்த நடவடிக்கைகளுக்கு பின்பு ராஜாவாகிய ஆகாஸ்வேரு ஆமான் என்னும் மேன்மைப்படுத்தி பிரபுக்களுக்கு மேலாக அவருடைய ஆசனத்தை உயர்த்தி வைத்தார். சத்தமா சொல்லுங்க ஹல்லேலூயா. நல்லா தான் போயிட்டு இருக்கு, நல்லா தான் இருக்கு. இங்க இவர் உட்கார்ந்து இருக்காரு. நல்லா அந்த வசனத்தை நல்லா கவனித்துக் கொள்ளுங்க. இவர் வாசல்ல இருந்தாலும் ஒரு குழப்பம் இல்லை, இவர் வாசல்ல இருந்தாலும் எந்த பிரச்சனையும் இல்லை, இவர் வாசல்ல வந்து உட்கார்ந்து இருந்தாலும் எந்த குழப்பம் இல்லாம இருக்காரு. ஆனா வசனம் சொல்லுது,